ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டாக்டர் இருந்துட்டு விஜய் வந்து செக் பண்ணுறாரு. அவர் வந்து ஆல்கஹால் குடிச்ச மாதிரிலாம் தெரில, ஏதோ வந்து ஃபுட் பாய்சன் தான் ஆயிருக்கு, யாரோ வந்து ஃபுட்டில் தான் வந்து ஏதோ வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லி சொன்னது உடனே வந்து மல்லி மேலே திருப்பி விடுறதுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே கிடையாதுங்க. அப்படியே வந்து மல்லியை வந்து போட்டுக்கிட்டு, நீ என்னடி கொடுத்த என் தம்பிக்கு, என் தம்பிக்கு வந்து ஏதோ வந்து கொடுத்ததுனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்து நடந்தது, நீ வந்து இப்படியெல்லாம் வந்து என் தம்பியை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா, அவனை வந்து இந்த சொசைட்டியில் வந்து ஒரு கெட்டவன் சொல்லிட்டு வந்து நீ வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு மல்லியை வந்து பார்த்து வந்து கேட்குறாங்க. ஏன்டி நாயே, நீ எல்லாம் பண்ணதை நீ மல்லியை வந்து பார்த்து வந்து கேட்குறியா, உனக்கு வந்து வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே வந்து கிடையாதா, உன் உடம்புல ஓடுறது வந்து சீவு ரத்தம் தானா, வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. அந்தளவுக்கு வந்து அவள் மட்டும் நேரில் இருந்தால் பலார் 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 பலார்னு கன்னத்திலே வந்து நாலு வைப்பேன் நான். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவளை வந்து எதுவுமே வந்து கேட்க முடியாத நிலைமைக்கு வந்து விஜய் வந்து இருக்காரு. ஏன் விஜய் உங்களுக்கு வந்து இப்படி வந்து ஒரு நிலைமை வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மல்லியை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே வந்து வச்சு செய்வாங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து விஜய் வந்து கம்பேர் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. அவளை வந்து எப்படியாச்சும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடுறா அப்படின்னு மட்டும்தான் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் விஜய் வந்து அப்பைக்கும் வந்து அந்த ஒரு அன்கண்டிஷ்னலான ஒரு நிலமையிலேயே வந்து மல்லியை வந்து விட்டு கொடுக்கவே இல்லைங்க. மல்லி வந்து எந்த தப்புமே வந்து பண்ணல, எல்லா தப்பையும் வந்து நான் தான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வரும்போதும் வந்து மேனேஜர் வந்து தூக்கிட்டு வரும்போதும் வந்து அப்படி தான் வந்து சொல்லி சொன்னார். ஆனால் மேனேஜர் வந்து இப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணுவார், கூடவே இருந்து வந்து குழி பறிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேனேஜரும் வந்து எல்லாருக்குமே வந்து துரோகம் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தான் வந்து தெரிய வருது. எதுக்காக அப்படி சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாங்க, காசு பணம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது யாரையும் வந்து நம்ம வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாகவே வந்து புரிஞ்சு போச்சுங்க. இந்த அதனால தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வர்றது, காசு பணம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாரையும் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து காரணமே வந்து இதுதான். காசு பணம்னு ஒன்று வந்துட்டால் முடிஞ்சது சொல்லி. அதனால தான் வந்து கூட பிறந்த தம்பியவே வந்து இந்த நிலைமைக்கு வந்து ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்க அக்காவை வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கே வந்து புரிய வரும். காசு பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாலே அவ்வளோதான் வந்து முடிஞ்சு போச்சுங்க. கா வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு இன்பத்தையும் துன்பத்தையும் வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியாத லெவலுக்கு வந்து மாற்றி விட்டுருவாங்க கூட இருக்கிறவங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது ரஞ்சிதாவுக்கு வந்து விஜய் மேலே வந்து எவ்வளோ பெரிய லவ் இருந்தது. இப்போ காசு பணம் நம்ம பக்கம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது வாயை மூடிக்கிட்டு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ராஜியை பற்றி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லாமல் வந்து கமுக்கமாக வந்து இருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கும் வந்து பணம் தான் வந்து முக்கியமாக வந்து போச்சு. அவருடைய மாமா வந்து இப்போ வந்து முக்கியமாக வந்து போல் என் மல்லியை வந்து எந்தெந்த மாதிரியான ஒரு டார்ச்சரெல்லாம் வந்து பண்ணாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பாங்க மல்லியை. எனக்கு வந்து விஜய் மாமா வந்து வேணும் அப்படின்றதுக்காக. அப்போ வந்து வேணும்னா உனக்கு வந்து காசு பணம் தான் வந்து வேணுன்றதுக்காக தான் நீ வந்து விஜய் வந்து அவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தினியா? இப்போ வந்து விஜய் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு உதவி அப்படின்னு கூட வந்து நீ வந்து இல்லை மாமா இப்படி வந்து பண்ணுறது அவங்க வந்து தப்பு, எனக்கு வந்து பிடிக்கல, நான் இருந்தாலையும் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து உண்மையை வந்து சொல்லியிருக்கலாம்ல. இப்போ கூட வந்து உனக்கு வந்து என்ன வந்து ஈகோ வந்து ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் வரும்போது ஈகோவாவது மயிராவது மண்ணாங்கட்டியாவது எல்லாமே வந்து நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது அவர் வந்து ஜீரோ ஆக போகிறாரு. ஜீரோ ஆகிறவர்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி வந்து இருக்கிறது, நம்ம வந்து எப்பவுமே வந்து ஹீரோவாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துட்டாலே வந்து அவ்வளோதாங்க முடிஞ்சதுங்க. எல்லாருமே வந்து ஜீரோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டா அந்த அங்கே இருக்கிற காசு பணத்தை எல்லாத்தையுமே வந்து விஜய் கிட்டேருந்து வந்து ஈஸியாக நம்ம வந்து சுருட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானு. அந்த பிளானில் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து விழுந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன். விஜய் வந்து விழுந்தாலையும் மல்லி வந்து இருக்கிற வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து விழுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மல்லியோட கையில் தான் வந்து எல்லாமே இருக்குது. விஜய் வந்து காப்பாற்றுறது காப்பாற்றுறது காப்பாற்ற முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி கையில் தான் இருக்குது. என்னென்ன பண்ண போகிறாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye bye, see you, tata.